ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்போது july மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். விரிவாகவும் விளக்கமாகும். மிக விரைவில் நல்லதொரு விஷயங்களை, ஜோதிட சம்பந்தமான விஷயங்களையும் வாழ்க்கையின் தத்துவங்களை பற்றிய விஷயங்களையும் சொல்ல இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ராகு கேதுவுடன் சம்பந்தத்துடன் கடந்த சில மாதங்களாக 4 7 கூடிய செவ்வாய் பகவான் 12 நீசமடைந்த செவ்வாய் இப்பொழுது உங்களுடைய ராசியிலே நட்பு வீட்டிலே, அதுவும் அவருக்கு பிடித்த சூரியனுடைய வீட்டிலே இருக்கின்றார். சிம்மராசிநாதன் தனக்கு 11 குருவுடன் இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். ராசிநாதன் குருவுடன் சேர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுடைய மனதில் உள்ள கவலைகளெல்லாம் நீங்கி மனதில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அதனால் உங்களுடைய எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி கிடைக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான சௌபாகியம் கட்டாயம் கிடைக்கும். அதற்கு ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாயும் துணை புரிவார். ராகு கேதால் பெரிய பாதிப்பு இருக்காது என்பதே உண்மையாகும். 7லிருந்து கேது பார்த்தாலும் அவருக்கும் குரு பார்வை கிடைப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதே வேளையில் 16ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் 11ஆம் இடத்தை விட்டு 11இலே வருவார், 12இலே வருவார். அங்கு 2 11 கூடிய புதன் இருக்கிறார். அவர் சந்திரன் அவருக்கு சூரிய பகவானுக்கு அவர் பிடித்த வீடு என்பதாலும் ஒன்றாம் வீட்டு பலனில் பெரிய சங்கடங்கள் இருக்காது. இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பயணங்கள் ஏற்படும். அது பயனுள்ள பயணங்களாகவும் இருக்கலாம், இல்லை வீண் வெறிய பயணங்களாக இருக்கலாம். அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தியை பொறுத்த விஷயம். ஆக எப்படி பார்த்தாலும் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் நடக்கும் என்பது தெளிவு. ஒன்றாம் வீட்டை பொறுத்த வரையில் உங்களுடைய ராசிக்கு 2 கூடையவர் புதனாகின்றார். அவர் 11இலே இருக்கின்றார். வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். அதற்கேற்றாற்போல் ரெண்டாம் வீட்டை 8இல் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதால் குடும்பத்திலும் சரி, உங்களுடைய வாக்கிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி நீங்கள் மிக மிக விழிப்பாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படலாம். உங்கள் வாக்கின், உங்கள் சொல்லின் மூலமாக, ஈகோ பிரச்சனை மூலமாக, கணவன் மனைவி மூலமாகவோ அல்லது பிள்ளைகள் மூலமாகவோ தாய் தகப்பன் வகையிலையோ உங்கள் சொல்லை அவர்களை காயப்படுத்தலாம். அல்லது சொல்லிய சொல்லை உங்களால் காப்பாற்ற முடியாமல் போகலாம். உதாரணத்துக்கு கடன் வாங்கியிருந்தால் இந்த நாளில் தருகிறேன் என்று நீங்கள் சொல்லிவிட்டால் கடன்காரனுக்கு நீங்கள் தர முடியாத சூழ்நிலைகள் உண்டாகலாம். அவர்கள் கடுமையான வார்த்தைகள் உங்களை பேசலாம். அது உங்கள் மனதை காயப்படுத்தலாம். அதனால் நீங்கள் இந்த மாதம் முழுக்க 2 விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி தரக்கூடாது. தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது. எந்த வார்த்தையும் அதிகமாகவோ கடுமையான வார்த்தைகளும் வெளிவட்டாரத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி நிச்சயமாக பேசக்கூடாது. கூடுமான அளவு அமைதியை கடைபிடிப்பதே இந்த மாதம் குடும்பத்திலும் உங்கள் மனதிலும் நிம்மதி ஏற்படக்கூடிய சிறந்த வழி என்பதை தெளிவாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. 2 குடையவர் 12இல் இருப்பதால் வரவுக்கு மீறிய செலவுகளாகும். தேவையில்லாமல் செலவுகள் வரலாம். பண விஷயத்தில் நீங்கள் 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
சிக்கனத்தையும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிரன். அவர் 10இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 3ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். சகோதரக்காரகன் செவ்வாயும் சாதகமாக இருப்பதினால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் முழு அளவில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். தைரியம் மேலோங்கும். எடுத்த காரியத்தில் நீங்கள் வெற்றியை நோக்கி பயணிப்பீர்கள். அது சாதகமாகவும் முடியும். குருவினுடைய பார்வை முழுமையாக அதற்கு உங்களுக்கு சப்போர்ட்டும் ஆதரவும் அளிக்கும். அதனால் நன்மை. விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். பயணங்களும் உண்டாகும். இந்த பயணங்கள் மூலமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். இளைய சகோதர சகோதரர்கள் வகையில் சுபவிரயங்களும் ஆகும். உங்களுக்கு பக்கத்துணையாக அவர்கள் இருப்பார்கள். அதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். சகோதர சகோதரிகள் இல்லாதவர்களுக்கு நண்பர்கள் துணை கட்டாயம் உண்டு என்பதும் தெளிவான உண்மையாகும். அவர்களை வைத்தே நீங்கள் பல காரியங்களை சாதிப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய். அவர் உங்களுடைய ராசியிலே இருந்து 4ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 10இலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பார்வையும் 4ஆம் வீட்டுக்கு விழுகிறது. சிம்மத்துக்கு தர்ம கர்மாதிபதியுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கு கிடைப்பது மிகப்பெரிய யோகம். சிம்ம ராசிக்கு 9, 10 கூடியவர்கள் செவ்வாயும் சுக்கிரனும் ஆவார்கள். அவருடைய நேரடியான பார்வை 4ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் இந்த மாதம் உங்களுக்கு 4ஆம் வீடு வலிமை அடைகிறது. அதனால் உடல் ஆரோக்கியம், உள் ஆரோக்கியம் உங்களுக்கும் சரி, உங்கள் தாயாருக்கும் சரி, உங்கள் தகப்பனாருக்கும் சரி. காரணம் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தந்தையாரையும் குறிப்பதால் 4ஆம் வீடு தாயை குறிப்பதினால் தாயும் வலிமை தகப்பனும் வலிமை என்ற தந்தையாரும் வலிமை என்ற காரணத்தினால் உங்களுக்கும் உடல் ஆரோக்கியம், தாய் தகப்பனாருக்கும் உடல் ஆரோக்கியம் ஏற்படும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பது போன்ற விஷயங்கள் சுமூகமாக நடக்கும். பலர் புதிய வாகனங்களை வாங்குவதற்கும் புதிய குடியிருப்புகளுக்கு குடிபோவதற்கும் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு இதை காட்டிலும் வசதியான வீட்டிற்கு குடிபோவதற்கும் பலவிதமான வாய்ப்புகள் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக கல்வியில் கவனச்சிதறல்களோடு கவனம் சிதறல்கள் ஏற்படும். கவனத்தோடு படிக்க வேண்டும். இல்லை என்றால் சிந்தனைகளும் செயலும் வேறேறே எங்கெங்கேயோ போய்விடும். காரணம், புதன் சாதகமாக இல்லை, 12இலே இருக்கின்றார். 2ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். படிக்கின்ற மாணவ மாணவிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதும் 4ஆம் வீட்டின் மூலமாக கிரகங்கள் தெரிவிக்கின்ற அற்புதமான விஷயங்களாகும். ஆனால் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, இன்ப சுற்றுலா, நல்ல விஷயங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. தாய் மூலமாகவும் தகப்பன் மூலமாகவும் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு முக்கியமான தர்ம கர்மாதி யோகங்கள் தரக்கூடிய செவ்வாய் சுக்கிரன் பார்வை 4ஆம் வீட்டிற்கு கிடைப்பதே அதற்கு காரணமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான். அவர் 11இலிருந்து ஆரம்பத்தில் ராசிநாதன் சூரியனுடன் சேர்ந்து 5ஆம் வீட்டை பார்ப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். தனப்பிராப்தியும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வும் சரி அற்புதமாக இருக்கும். பணம் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பல வகையில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். 2ஆம் வீட்டிற்கு வரவுக்கு மீறி என்று செலவு சொன்னேன், அதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வந்தாலும் வந்த வேகத்திலே குடும்பத்தின் மூலமாக செலவு ஆகிவிடும் என்பதும் நினைவில் கொள்க. ஆனாலும் 5ஆம் வீட்டை பார்ப்பதனால் பண வரவும் உண்டு, பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் உண்டு. அது அவரவர் வயதிற்கேற்ற வகையிலே அவருடைய வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். இளையவர்களாக இருந்தால் படிப்பு, வாலிப வயதிலாக இருந்தால் அவருக்கு திருமணம் முடிவது, குழந்தை பாக்கியம் பெறுவது, உத்தியோகத்தில் இருந்தால் உத்தியோக உயர்வு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறப்பது, பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய சந்தோஷம், இப்படிப்பட்ட பலவிதமான நிகழ்வுகள் குருவினுடைய பார்வையால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் வரும் என்பதே சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஐந்தாம் வீட்டின் மூலம் நடக்கக்கூடிய விஷயங்களாக இந்த கோச்சார கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. சிம்மராசிக்கு 6 கூடியவர் சனி பகவான். ஆறாம் வீட்டை 12 இருக்கக்கூடிய புதன் 2, 11 கூடியவர் பார்க்கின்றார். அதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக ஒரு சில செலவுகள் வருவதற்கும் கடன் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அது குடும்ப கடன்களாக அமையும். அதே வேளையில் ஆறாம் வீட்டின் மூலம் ஏற்படக்கூடிய போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், நேரடி எதிர்ப்பு, மறைமுகமான எதிர்ப்பெல்லாம் 6 கூடிய சனி 8லே மறைந்ததால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் உங்களுக்கு மறைந்து விட்டது. அதனால் பெரிய தொந்தரவு வராது. ஆனால் பொருளாதார தொல்லைகளோ அல்லது பொருளாதார நெருக்கடிகளோ ஒரு சிலருக்கு ஏற்படலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். அவர் 8லே இருக்கின்றார். 7 இருக்கக்கூடிய ராகு கேது சம்பந்தத்துடன் செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் ஏழாம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் களத்திரகாரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். அஷ்டம சனி நடந்தாலும் திருமண முயற்சி சற்று கூடுதலாக ஈடுபட்டால் திருமணமும் அமோகமாக திருமணமும் முடியும். திருமணமாக இருக்கின்ற கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். காரணம், ஏழாம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைத்தாலும் 7 கூடியவர் 8இல் இருப்பதினால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சர்ச்சைகளும் குடும்பத்தில் நிம்மதியும் கெடும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான். அஷ்டம சனி சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடக்கின்றது. சனி பொது பலன்களில் சனி பயிற்சி பலன்களில் சொன்னது போல ஏற்கனவே நேர்மையான முறையிலும் தர்மமான முறையிலும் வாழ்ந்தவர்களுக்கு அஷ்டம சனியால் நடைமுறையிலும் சரி, கடந்த காலத்திலும் சரி, எந்த காலத்திலும் சரி பெரிய தொந்தரவுகள் வராது. தவறுதலாக நடந்த மனிதர்களுக்கு நிச்சயமாக அஷ்டம சனியில் அதற்குண்டான விளைவுகள் வந்தே தீரும் என்பது இது அனுபவபூர்வமான உண்மையாகும். மற்றவர்கள் நேர்மையான வாழ்கின்றவர்கள் அஷ்டம சனியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் உடல் நலத்திலும் உணவு விஷயத்திலும் இரவு நேர பயணங்களிலும் தவிர்ப்பது என்பது புத்திசாலித்தனமாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும், பேராசை கொண்டோ புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்ப்பதும், புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதும், குறிப்பாக பண விஷயத்தில் 100% எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்த்தாலே போதுமானதாகும். அதன் மூலமாக அஷ்டம சனி பாதிப்பிலிருந்து பூரணமாக நீங்கள் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதே அனுபவபூர்வமான விதியாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இருப்பதினாலும் பித்திருக்காரகன் சூரியனும் சாதகமாக இருப்பதினாலும் 9ஆம் வீட்டின் மூலமாக அற்புதமான நன்மைகள் உண்டு. குறிப்பாக தந்தையாலும் சகோதர வகையிலும் தந்தையின் உறவுகள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்கள் குலதெய்வத்தின் மூலமாகவும் பூர்ணமாக நன்மைகள் உண்டாகும். பலருக்கு தந்தையின் மூலமாக நன்மைகள், பட்டங்களோ பதவிகளோ சொத்து சுகங்களோ வருவதற்கு வாய்ப்புகளும், பலருக்கு ஆன்மீக சுற்றுலா போன்ற பயணங்களும், பலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியாக வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிரன். அவர் 10இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். பணியில் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்களுக்கு சற்று கூடுதலான எச்சரிக்கையுடன் பணியை செய்ய வேண்டும். காரணம், 8இலே இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக 10ஆம் வீட்டையும் 10இலே இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்ப்பதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், நீங்கள் நேர்மையற்ற முறையில் வேலை செய்தால் நிச்சயமாக சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீர்கள். தேவையில்லாத விஷயங்களிலும் நீங்கள் பணியில் ஈடுபடக்கூடாது. மற்றவர்களுக்காக நீங்கள் எந்த விஷயத்திலும் தலையிடக்கூடாது. வேலையில் சக ஊழியர்களோ உங்களுக்கு கீழே இருக்கின்றவர்களோ மேலதிகாரிகளிடத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கொண்டு நீங்கள் வேலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் வேலையில் அதிகமாக உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும் என்பது தெளிவு. அதே வேளையில் 10ஆம் வீட்டதிபதி 10இலே இருப்பதனால் தொழிலதிபர்களுக்கு தொழில் விருத்தியாகும். அது சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை விருத்தியோடு வளர்ச்சியோடு உங்களுடைய தொழிலை நீங்கள் காணலாம். அவர்களுக்கும் போட்டி பொறாமை இருக்கும். அவர்களை அந்த போட்டி பொறாமையின் மூலமாக மேலும் அவர்கள் அவருடைய தொழிலை வளர்ச்சி பாதையில் கொண்டு போவார்கள் என்பதே 10ஆம் வீடும் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். அவர் 12இலே இருக்கின்றார். 11இல் இருக்கக்கூடிய குருவும் சூரியனும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகத்தையும் லாபத்தையும் கொடுப்பார்கள். அதே வேளையில் 11ஆம் வீட்டு அதிபதி 12இல் இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ வரலாமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அதற்கு காரணம் 11இல் இருக்கக்கூடிய குருவும் ஆரம்பத்திலே 11இல் இருக்கக்கூடிய சூரியனும் அதற்கு முழு முக்கிய காரணமாக அமைகின்றது. ஒரு ராசிக்கு 12 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 12இலே புதன் இருப்பதினால் உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக தேவையற்ற வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் பண விஷயத்திலும் எல்லா விஷயத்திலும் நீங்கள் சிக்கனத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பதே 12ஆம் வீட்டினுடைய பலன் உங்களுக்கு தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் ஏழரை அஷ்டம சனியின் மூலமாக இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதனும் குருவும் செவ்வாயும் சாதகமாக இருப்பதினால் பல வகையான முன்னேற்றங்களும் லாபங்களும் யோகங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று மண்ணாலான நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிதுர் தர்ப்பணம் தராதவர்கள் நிச்சயமாக உங்கள் தாய் தந்தை மறைந்த தினத்தன்று அந்த திதியினன்று பிதுர் தர்ப்பணம் தவறாமல் தாருங்கள். கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யுங்கள். முடிந்தவர்கள் படியுங்கள், முடியாதவர்கள் காதால் கேளுங்கள். அதேபோல் விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் மாலையில் கட்டாயம் காதால் கேளுங்கள். நல்லதொரு பலன்கள் கட்டாயம் உண்டாகும். விடியற் காலையில் எழுந்து முடிந்தவர்கள் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். மிக பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம், உள்ளாரோக்கியம், மன திருப்தியும் கட்டாயம் ஆத்ம பலமும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டின் முறை கடைபிடித்தாலே போதுமானது. நன்றி, வணக்கம்.